அன்பானவர்களே, இயேசுசாமி நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். இயேசுசாமி உங்க மேல எவ்வளோ பாசமா இருக்கிறாருன்னு பார்ப்போம். ஒன்று தீமோத்தேயு ஒன்னாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நம்முடைய இரட்சகராய் இருக்கிற தேவனும் நம்முடைய நம்பிக்கையாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும். இந்த வார்த்தையை கவனித்தீங்களா பிரியமானவர்களே? நம்முடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்து, நம்முடைய நம்பிக்கை இயேசு கிறிஸ்து என்று இந்த வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இரட்சகர் என்றால் நம்மை விடுவிக்கிறவர். எந்த காரியத்துல இருந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் நம்மளை விடுவிக்கிற தெய்வம் இயேசு சாமி. பிரியமானவர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இப்படி ஒரு விடுதலைக்காக கூட இந்த நாட்களிலே எங்கி போயிருக்கலாம். எந்த காரியமும் ஒருவேளை குடி பழக்கத்துக்கு, கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக உங்கள் பிள்ளைகள் காணப்படுவது நிமித்தம் கூட இந்த நாட்கள் நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். அதுலேருந்து எப்படி விடுதலை பெறுறது? என் கணவர் இந்த குடி பழக்கத்தில் அடிமையாக இருக்காரு, எனக்கு சரியா வீட்டுக்கு பணம் கொடுக்கறதில்லை, என் பிள்ளைகளை பராமரிக்கிறது இல்லை, எனக்கென்று எந்த ஒன்றும் என்னால் சேர்த்து வைக்க முடியல, என்னோட ஒரே வாழ்க்கை முழுவதும் போராட்டமாக இருக்கிறது என்று நீங்கள் நாட்களை காணப்படலாம். ஆண்டவர் இயேசு சாமியை பற்றி இந்த வசனம் சொல்றது, அவர் நம்மளை விடுவிக்கிற தெய்வம் என்று. யாரா நீங்க இருந்தாலும் சரி, அவர் நாமத்தை சொல்லி உங்களுடைய கணவருடைய பேர், உங்க பிள்ளையோட பேர், எந்த காரியத்தில் நீ விடுதலை வேணுமோ அதை சொல்லி இருந்த இடத்துல வேண்டுங்கள். இயேசு சுவாமி என்று சொல்லி இந்த காரியத்தில் எனக்கு விடுதலை தாங்க, நீங்க விடுவிக்கிறவர் என்று சொல்றாங்கன்னு சொல்லி எத்தனை முறைனாலும் வேண்டலாம். வேண்டும் போது நிச்சயமாக அவர் இரட்சகர் என்பதை உங்க வாழ்க்கையிலே ஆண்டவர் நிரூபிச்சு காட்டுவார். பிரியமானவர்களே, அந்த பழக்கத்திலிருந்து எந்த காரியத்துல விடுதலை கேட்குறீங்களோ அதுல ஆண்டவர் விடுதலை கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். பிரியமானவர்களே, அடுத்து பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்முடைய நம்பிக்கை இயேசு கிறிஸ்து என்று வசனம் சொல்லுகிறது. நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்கள் கூட மனுஷர்களை நம்பி, கணவரை நம்பி, குடும்பத்தை நம்பி, பெற்றோரை நம்பி, பிள்ளைகளை நம்பி ஏமாற்றப்பட்ட ஒரு சூழ்நிலையில் காணப்படலாம். இந்த ஆண்டவர் உங்களோட கூட பேசிக்கிட்டு இருக்கிறார், என்னை நம்பு என்று. எந்த காரியத்திலே நம்பிக்கை இழந்து என்று காணப்படுகிறீங்க, இதெல்லாம் இனிமேல் வாழ்க்கையில நடக்குமா அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்களா? ஆண்டவர் என்று உங்களை நம்பிக்கையாய் வைங்க, இயேசு சாமியை வைங்க, சூழ்நிலையை பார்க்காதீங்க. அதான் வசனம் சொல்லுது, நம்மளுடைய நம்பிக்கையா இருக்கிற இயேசு கிறிஸ்து என்று. எந்த காரியத்திலே இன்று தோற்ற நிலைமையில இருக்கிறீங்களோ, சூழ்நிலையோ, உங்களுடைய அஹ் பிரயாசத்தையோ, உங்களுடைய வருமானத்தையோ, இல்லை நீங்க மனுஷங்களையோ நம்பி நீங்க தோத்திருக்கீங்களோ, அந்த காரியத்தை இயேசாமி என்ற இடத்துல சொல்லி நீங்க யாரா இருந்தாலும் வேண்டாம் ஆரம்பிக்க, நிச்சயமா அந்த காரியத்துல உங்களுக்கு வெற்றி உண்டு. பிரியமானவர்களே, பைபிள் வசனம் இருக்கு, எரேமியா பதினேழாம் அதிகாரத்திலே ஆண்டவர் இப்படியாக இந்த வசனத்தின் மூலம் ஆஹ் உங்களோடு கூட இன்று பேசுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் எப்படி இருப்பான்? ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சு அவரையே நம்பிக்கையா வச்சிருக்கும் போதுல அவனை எப்படி இருப்பான், அவன் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு ஆண்டவர் சொல்றாரு. அவன் தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். பாருங்களேன், எவ்வளவு அழகாக ஆண்டவர் இந்த வசனத்துல சொல்லியிருக்காரு. ஒரு மரம் எப்படி கால்வாய் ஓரத்துல இருக்கிற மரம் எப்படி வேறு விட்டு என்னதான் உஷ்ணம் இருந்தாலும் அந்த இலை பச்சையா இருக்குமா. மழை இல்லாத காலத்துல கூட அது கனி கொடுத்துக்கிட்டே இருக்குமா. அந்த கால்வாய் ஓரத்துல இருக்கிற மரம் அதே மாதிரி உன் வாழ்க்கை இருக்கும். உலகம் முழுசும் எல்லா பக்கமும் வறட்சி இருந்தாலும், எல்லா சூழ்நிலையும் உனக்கு எதிராக இருந்தாலும், நீ இயேசு சுவாமியை நம்பும் போது உன் வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமா எப்போதும் கனி கொடுக்கிற பசுமையா இருக்கிற ஒரு மரத்தை போல உன் வாழ்க்கை இருக்கும் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, சூழ்நிலையை பார்க்காதீங்க, இயேசு சுவாமியை நம்புங்க. ஆண்டவரே எனக்கு இது நீங்க செய்யுங்க, நான் உங்களை நம்புறேன், என் வருமானத்தை நான் பார்க்கல என்று நீங்க கேளுங்க. நிச்சயமாக இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களை வாழ வைப்பார். ஆஹ் சங்கீதம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம் எட்டாம் வசனம் இப்படி சொல்லுது, சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். பாருங்களேன், ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவோம். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய வசதிகளை, வாய்ப்புகளை, உங்களுடைய சூழ்நிலைகளை வைத்து இதெல்லாம் நான் சாதிச்சிருவேன் அப்படின்னு இவ்வளவு நாள் நீங்க நினைச்சு கொண்டு யோசித்து கொண்டு பேசி கொண்டு வந்திருக்கலாம். அதையெல்லாம் இந்த நாளிலே ஒரு லாஸான நிலைமையில, எல்லாம் முடிந்து போன நிலைமையில கூட நாளில் காணப்படலாம். இனி என்ன செய்வேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். அதான் ஆண்டவர் சொல்றாரு, எந்த ஒன்றையும் மேன்மை பாராட்டும் போது முறிஞ்சு விழுந்துருவேன். ஆனால் ஆண்டவரை நீ நம்பி அவரை நீ மேன்மை பாராட்டி முன்பாக வைக்கும் போது எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படியாக ஆண்டவர் செய்வேன் என்று உங்களோட பேசுகிறார். இனி உங்க வாழ்க்கையில இயேசு சாமி நான் உங்களை நம்புறேன், உங்களை மாத்திரம் நான் முன்னாடி வச்சு நம்பி மேன்மை பாராட்டுறேன், ஏன்னா நீங்க வாழ வைங்க, இந்த தோற்ற காரியத்துல எனக்கு ஒரு ஜெயத்தை கொடுங்க என்று நிச்சயமாக ஆண்டவர் அந்த காரியத்துல ஒரு வெற்றி கொடுப்பார். எனக்கு தெரிந்த ஒரு அன்பு சகோதரி உண்டு. அவங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனையோட அதிகமாக அவங்க பாதிக்கப்பட்டாங்க. எப்போதுமே கணவன் மனைவிக்குள்ள ஒரே சண்டை, கடன் பிரச்சனை எப்படியாக என்ன முயற்சி பண்ணி எவ்வளோ நம்ம அந்த கடன் அடைச்சாலும் ஒரு கடன் அடையும் போதுல அடுத்த கடன், இப்படியாக அவர்களுடைய வாழ்க்கையில பல வருஷங்களாக கடன் பிரச்சனையில காணப்பட்டாங்க. அந்த சகோதரிக்கு இப்படித்தான் வருமானத்தை பார்ப்பாங்க, கணவரை நம்புவாங்க, இந்த கடன் கடன் முடிஞ்சானே அடுத்ததை நம்ம கணவர் வாங்க மாட்டாரு அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் வருமானம் இருக்குல்ல, அதை செஞ்சு நம்ம முயற்சி பண்ணி கட்டிடலான்று பல முயற்சி பண்ணி தோற்ற நிலைமையில இப்படித்தான் ஆண்டவர் ஒரு வார்த்தையின் வழியாக அவர்களோட பேசினார். நீ என்னை நம்பு, நான் உன் வாழ்க்கையை நம்பிக்கையா இருக்கும்போது அந்த கால்வாய் ஓரத்துல எப்படி அந்த மரம் பசுமையாய் வருத்தம் இல்லாமல் ஆஹ் எப்போதும் கனி கொடுக்குதோ அதே மாதிரி உன் வாழ்க்கை இருக்கும் என்று ஆண்டவர் அந்த சகோதரியோட பேச ஆரம்பித்தார். அப்ப அவங்க கணவரோட சண்டை போடுறதெல்லாம் நிப்பாட்ட ஆரம்பிச்சாங்க. உட்கார்ந்த இயேசு சுவாமி, என் வாழ்க்கைக்கு நீங்க தான்ப்பா இந்த நாட்களை ஒரு அற்புதம் செய்யணும், எனக்கு ஒரு விடுதலை கொடுங்க, நீங்க ரட்சகர், நீங்க என் வாழ்க்கை நீங்க நான் நம்பிக்கையா இருக்கிறீங்க, நான் உங்களை நம்புறேன், இந்த கடன் பிரச்சனை இருந்து முழுமையா எனக்கு விடுதலை கொடுங்க, இனி என் கணவர் வந்து கடன் வாங்கக்கூடாது, நானும் அந்த கடன் வாங்கக்கூடாது என்று அவர்கள் தீர்மானம் பண்ணி ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஆண்டவரத்துல முழு நம்பிக்கையோடு வேண்ட ஆரம்பித்தார்கள். என்ன ஆச்சரியம் தெரியுமா? பெரிய அதிசயம் அவங்க வாழ்க்கையில நடந்துச்சு. இந்த சகோதரி சொல்லுவாங்க, ஆண்டவர் எல்லா கடனையும் மாற்றி என்னை விடுதலையாய் வாழ வைத்தார் என்று பாருங்களேன். அப்படி ஒரு பெரிய அற்புதம் அவங்க வாழ்க்கையில வந்துச்சு. நிறையா அந்த சகோதரி கண்ணீரோடு கூட போனாங்க. இதெல்லாம் நடக்குமா அப்படி சூழ்நிலையெல்லாம் அவங்களுக்கு இல்லாதமா இருந்துச்சு. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? ஆனால் நிச்சயமாக அவங்க நம்பின அந்த இயேசு சுவாமி அவங்கள அந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பண்ணி அடுத்து கடன் வாங்காத அளவிலே ஆண்டவர் அவங்களை ஆசீர்வதித்து வாழ வைத்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த இயேசு சாமி தான் இன்று உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த காரியமானாலும் சரி, நீங்கள் என் வாழ்க்கையில நம்பும் போது ஆண்டவர் உங்களுக்கு விடுதலையும் கொடுப்பார். ஆண்டவர் உங்களை வாழ வைத்து அழகு பார்ப்பார், வெற்றியை கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். நம்பிக்கையோடு என்ன கூட சேர்ந்து ஜெபம் பண்றீங்களா? அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளுக்காய் நாங்கள் உம்மிடத்துல வேண்டுகிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீங்க பேசியிருக்கிறீங்க, நான் உன் இரட்சகர், நான் உன்னை விடுவிக்கிறவர், நான் உன் நம்பிக்கை என்று பேசியிருக்கீங்க. அந்த கணவரே, இந்த காரியத்துல இந்த பிள்ளைகள் விடுதலை வேண்டும் என்று உன்னுடைய நாமத்தை சொல்லி வேண்டுகிறார்களோ, இயேசுவின் நாமத்திலே ஒரு பெரிய அற்புதம் வாழ்க்கை நடக்கட்டும் அப்பா. ஆண்டவரே, கர்த்தரை நம்பிக்கையாக இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில வைக்கட்டும் சுவாமி. எந்த காரியத்துல தோற்ற நிலைமையில இருக்கிறார்களோ அதுல இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெயத்தை இந்த பிள்ளைகளுக்கு எடுத்துக்கொள்ளுகிறோம் அப்பா. அந்த அற்புத விடுதலை, அற்புத ஜெயத்தை அவர்கள் பார்க்கட்டும் அப்பா. கர்த்தரிடத்துல இருந்து ஒத்தாசை இந்த பிள்ளைகளுக்கு வரட்டும். நீ அப்படி செய்யறதுக்காக நன்றிப்பா. நிகழ்ச்சியை பார்க்கிற எல்லாரையும் நாங்கள் இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.